Hello viewers, uh, today is uh, Saturday, June twenty-first, twenty twenty-five. இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் பற்றி பேச போகிறோம். இந்தியா vs இங்கிலாந்து சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கு. Leeds டெஸ்ட் மேட்ச்சில் முதலாவது டெஸ்ட் மேட்ச் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் day one and day two முடிஞ்சிருக்கு. அந்த டே ஒன் டே டூ முடிஞ்ச போது இந்தியா முதல்ல பேட்டிங் விளையாடி நானூற்றி எழுபத்தோரு ரன் அடிச்சிருக்காங்க. மூன்று பிளேயர்ஸ் ShubmanGill, YashasviJaiswal and RishabhPant மூணு பேரும் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. India four hundred seventy five runs அடித்த நிலையில் இன்னைக்கு டே டூல இந்தியா ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் இங்கிலாந்து திரும்ப விளையாடி two hundred nine runs for three wickets தான் கரண்ட் ஸ்கோராக இருக்குது. அந்த டூ ஹண்ட்ரட் நைன் ரன்ஸில் OlliePope ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, hundred not out. And BenDuckett ஒரு ஃபிஃப்டி ஆட் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. இந்த நிலையில் பும்ரா வந்து மூணு விக்கெட்டையும் எடுத்திருக்காரு இந்தியா சமயத்தில் இந்தியா இந்தியாக்காக. ஸோ இந்த இன்றைய நிலை இப்படி தான் இருக்குது மிஸ்டர் எஸ் என் சுகுமார். ரெண்டு நாள் கிரிக்கெட் முடிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு நாள் முடிஞ்ச நிலையில four hundred seventy one runs for India, two hundred nine for three for England. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு நாளோட ஆட்டத்தை பற்றி உங்களுடைய உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய வியூஸ் என்ன?
முதல் ரெண்டு நாள் கிரிக்கெட் அந்த இங்கிலாந்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அன்யூஷுவலா இருக்கு. ஆக்சுவலா வந்து ஏர்லியரா நம்ம நம்ம எல்லாமே முன்னாடி ப்ரீ ப்ரீ ஷோல கூட பண்ணோம். அது வந்து ரொம்ப க்ளௌடியா இருக்கும், நல்லா கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கும் விக்கெட்ல, அந்த மாதிரிலாம் நினைச்சோம். ஆனா அந்த டாஸ் வந்து நம்ம என்ன பண்ணலாம் நம்ம பேசணும் ப்ரீவியஸ்ல. பட் டாஸ் இப்போ அவங்க நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ இங்கிலாந்து முதல்ல ஆடி இருந்தாங்கன்னா நம்மளோட அதிகமா, ஏன்னா அவங்க ரொம்ப பாசிட்டிவா விளையாடுறாங்க, அவங்களுக்கு எந்த ஃபுல் ஃப்ரீடம் இருக்கு அவங்க கோச்ல இருந்து. ஸோ அதனால வந்து நம்மளோட நாம ஒரு நாலு ரன் எடுத்தோம்னா அவங்க நாலரை ரன் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஏர்லியராகவே அடிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோன்றது. அப்போ வந்து நம்ம வந்து வேற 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 விதமா ஆட வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நம்ம போர்டில் ரன் போச்சுன்னா வந்தீங்கன்னா போர்டில் ரன்னுக்கு டார்கெட்டுக்கு ஆக்க மாதிரி இவ்வளவு ஃப்ரீயா ஆள் போனான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஹைப்போதட்டிக்கல் தான், இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் நல்ல டாஸ் வின் தான், better toss to lose for India. Because நம்ம இன்னும் டிசிஷன் எதுவும் எடுக்கல. அவங்க ஆட சொன்னாங்க ஆடணும், நல்லா நல்லா விளையாடணும். நீங்க சொன்ன மாதிரி நல்லா விளையாட காரணம் முதல் முதல் காரணம் வந்து அவங்க வந்து ஹாட் சன் தான், சன்னி டே அது ஆக்சுவலா. இன்னும் செகண்ட் டேவும் சன்னி டே தான். அதனால வந்து அந்த புது பந்துல வந்து அவ்வளவு மூவ்மெண்ட்டோ அந்த இது இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, இருக்கும் மெதுவா இருக்கும். ஸோ இப்போ கம்மியா இருக்கும். ஆனா வந்து ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ல இருக்கிற மாதிரி அன்பிளேயபிளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனாலும் ரெண்டு போலர்ஸும் ரெண்டு டீம்ல போலர்ஸ் நல்லா தான் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே இவங்க போட்டாங்க, செகண்ட் டே இவங்க நல்லா தான் போட்டாங்க. பேட்டர்ஸ் வந்து இப்போ டாமினேட் பண்ணாங்க. நாலு ஹண்ட்ரட் இது மட்டும் நடந்திருக்கு, மூணு இந்தியாவுக்கு. இது மட்டும் இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு ஓவர் தான் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு அதுக்குள்ளேயே ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. OlliePope அவர் ஹண்ட்ரட் அடிச்சுட்டாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில பாத்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா இந்திக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் ம- மழையும் இருந்தது. செகண்ட் டே கொஞ்சம் கொஞ்சம் லேசா ட்ரிசில் இருந்ததுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிலே ஆச்சு கொஞ்சம். அந்த மாதிரி ஒரு ட்ரிசில் நாளைக்கு நாளைக்கு ஃபோர்காஸ்ட் இருக்கு, தேர்ட் டைம் ஃபோர்காஸ்ட் இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா போலிங் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கலாம். அப்படி இல்லை அது இல்லைன்னா அதையும் நம்ம விட்டுட்டோம் வச்சிங்கன்னா நம்ம அவங்க இங்கிலாந்து வந்து நானூத்தி எழுபதுக்கு பக்கத்துல வந்துருவாங்க. ஏன்னா அவங்க ஆடுற ஸ்பீடு பாத்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அவுட் ஆனாலும் பரவாயில்லன்றது சில பேர் எல்லாரும் ஆடுறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம போலர்ஸ் கொஞ்சம் பேக்ல இருக்கிற மாதிரி இருக்கு. பும்ராவை தவிர பும்ரா போடும்போது நம்ம விக்கெட் எடுக்கிற மாதிரி ஃபீல்டிங் வந்து மூணு ஸ்லிப்பர் எல்லாம் வச்சு தான் போடுறாங்க. பட் அடுத்த எண்டு போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்கேட்டர் ஆயிடுறாங்க. ஸோ அது என்ன இண்டிகேஷன்னா அவங்க பேட்டிங் பேட்டோட domination over the ball whenever non non Bumrah overs are bowled, அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்கு. அது கொஞ்சம் ஓவர் காஸ்ட் ஏதாவது அல்லது கொஞ்சம் ஒரு நல்ல ஸ்பெல் போட்டாங்க வச்சுக்கலாம். அடுத்த போலர் சிராஜ், PrasidhKrishna அவங்க ரெண்டு பேர் தான் போடுவாங்க mostly. First eighty ninety minutes first செஷனே mostly அவங்க தான் போடுவாங்க. Maybe some overs of ShardulThakur இருக்கலாம், ஜடேஜா கொஞ்சம் டயர்ட் ஆகும் போது போடுறதுக்கு இருக்கலாம். பட் விக்கெட் எடுக்கிறதுக்கு மூணு பேர் தான் எடுத்தாகணும், வேற யாரும் எடு- எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அஹ் ரெண்டு விக்கெட் இந்த பக்கம் எடுத்தாங்கன்னா இந்தியா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேம் க்ளோசர்ல வருவாங்கன்னு என்னோட ஃபீலிங். ஆஸ் it is ஈவனா பாய்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா ரன்னு பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. இப்போ ரெண்டு நாள் பிளேலையும் ரெண்டு பேருமே கொஞ்சம் நல்லா விளையாடிருக்காங்க. அதுதான் முதல் கருத்தா இருக்கு.
ஸோ நீங்க நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா யாருமே முன்னிலையில இல்லை, இது வந்து ரெண்டு பேரும் ஒரு சமநிலையில தான் இருக்காங்க, சமநிலையில தான் இருக்காங்க மேட்சை பொறுத்த வரைக்கும் சொல்றீங்க.
சமநிலையில இருக்கு. ஆமா ஆமா
ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம பேட்டிங்கை பத்தி பேசுவோம். பேட்டிங்கை பத்தி நீங்க பேசும்போது முதல் நாள் விளையாடும் போது இந்தியா இந்தியன் பேட்ஸ்மேன் நீங்க பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சு அவர் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பத்தி நிறைய பேர் பேசுறது இல்லை. ஆனால் ஒரு எல்லா இது வரைக்கும் போன எல்லா ஓவர்சீஸ் டூர்லயும் அவர் செஞ்சுரி அடிச்சிட்டு இருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ்ல அடிச்சாரு, ஆஸ்திரேலியால அடிச்சாரு, இப்போ இங்கிலாந்துலயும் அடிச்சாச்சு.
ஆமா வெஸ்ட் இண்டீஸ்ல அடிச்சிருக்காரு அவரு.
ஸோ அதனால யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து எங்க ஓவர் ஓவர்சீஸ் கண்டிஷன்ல போய் வெளியூர்ல போய் விளையாடினாலும் அதுல பெருசா ஒன்றும் பயப்படுறது இல்லை. அவருக்கு உண்டான டேலண்ட்டை யூஸ் பண்ணி செஞ்சுரி அடிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு நல்ல சைன் ஃபார் இந்தியா. அதே மாதிரி கில் கில்லை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முதல் மேட்ச் கேப்டனாக வந்திருக்காரு. அவர் ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அப்புறம் பந்த் ரொம்ப நல்லா ஆடி கொஞ்சம் நிதானமாக ஆடி நேத்திக்கு இன்னைக்கு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அந்த இந்த மூணு பேர் செஞ்சுரி அடிச்சதுனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நானூற்றி எழுபத்தி ஒன்று வந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் டெபு கொடுத்த சாய் சுதர்ஷனும் ரொம்ப நாள் கழிச்சு டீமுக்குள்ளே வந்த கருண் நாயர் ரெண்டு பேரும் ரன்னே அடிக்கல. இன்ஃபேக்ட் ஜீரோவில் அவுட் ஆயிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்துல தான் என்னுடைய பார்வை என்னன்னா, நான் மேட்சுக்கு முன்னாடியே சொன்னேன், ShubmanGill ரொம்ப நல்லா ஆடி செஞ்சுரி அடித்தாலும் அவர் தான் நம்பர் த்ரீ ஸ்லாட்ல வந்திருக்கணும். ஏன்னா அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் முன்னாடி அவர் நம்பர் த்ரீலையும் விளையாடி இருக்காரு. சாய் சுதர்ஷனையோ கருண் நாயரையோ அவங்க எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க அதற்கு மாறாக போய் சாய் சுதர்ஷனை எக்ஸ்போஸ் பண்ணாங்க, அவர் அவுட் ஆயிட்டாரு. இது எப்படின்னா, கேப்டன்சி நீங்களும் நிறைய கிரிக்கெட் ஆடுறீங்க, கேப்டன் கேப்டன்சி பண்ணியிருக்கீங்க.
அப்படி பண்ணும்போது ஒரு captain should lead from the ஃப்ரண்ட்னு சொல்லுவாங்க. மற்ற யங்ஸ்டர்ஸை நீங்கள் கொஞ்சம் கவர் பண்ணி ஷீல்ட் பண்ணி எக்ஸ்போஸ் பண்ண எக்ஸ்போஸ் பண்ணாமல் நீங்கள் முன்னாடி வர்றது தான் ஒரு கேப்டனோட கேப்டனோட வேலைன்னு என்ன என்னுடைய பார்வை. ஏன்னா கில் கில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு, ஒன் டவுன் விளையாடிருக்காரு. ஒன் டவுன் விளையாடுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ ஆனால் எனிவே அவர் நிறைய ரன் அடிச்சார், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. பட் கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் பார்த்தா ஒரு கேப்டன்சி மெட்டீரியல், கேப்டன்சி கிடைச்சிருக்கு. First test match as a captain அவரு நம்பர் த்ரீ வந்திருக்கணும்னு என்னோட பார்வை. மற்றபடி Indian batting did very well. இந்த மூணு பேர் செஞ்சுரி அடிச்சாங்க. அதர் தேன் that ராகுல் ரொம்ப நல்லா விளையாடினாரு. அந்த first one hour is very important, opener உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து கிளிக் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் மேட்சுக்கு முன்னாடி என்கிட்ட யாராவது இந்தியா இங்கிலாந்து டூர் போகிறாங்க, first test match first day batting பண்ணுறாங்க, நானூற்றி எழுபத்தோரு ரன் அடிச்சிருக்காங்க ஒன்றரை நாளில் அப்படின்னு சொன்னால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வெரி ஃபியூ டைம்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம் இங்கிலாந்தில். இன்ஃபேக்ட் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ்க்கு மேலே பண்ணதில்லை இது மாதிரி ஒரு strong performance first day first test match in England. So அதை பற்றி உங்களோட பார்வை.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த டாஸ் போடும்போது நமக்கு நாங்கள் லக்கி தான் சொல்லுவோம். Lucky lucky toss to lose actually. We did not take any decision there. We were actually just forced to bat on you know, flat uh, over uh, sunny conditions. But England என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, நாலா கடைசி ஆகும்போது நாங்கள் சேஸ் பண்ணுவோம், விக்கெட் ஸ்லோ ஆகும்னு நினைக்கிறாங்க. அது எனக்கு இன்னும் அவங்க ஏன் நினைக்கிறாங்கன்றது புரியல. ஏன்னா முதல் மூணு நாளுக்கு அப்புறம் தான் நாலா நாளே வரப்போறது. முதல்லயே நாலா நாளுக்கு அப்புறம் நாங்க அது பண்ணிடுவோம்னா என்ன புரியல. ஃபர்ஸ்ட் இப்போ ஓவர் காஸ்டா இருந்ததுன்னா நீங்க ஆட மாட்டீங்க, உங்களை ஆட வச்சுருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? ஸோ அதனால இந்தியா கொஞ்சம் பிட் லக்கி. எங்க டாஸ்ல ஒண்ணுமே டாஸ் தோத்ததுனால லக்கி டாஸ் டு லூஸ் அங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் ஆடுறாங்க எனக்கு பார்க்கும்போது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ டாப் டாப் சிக்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல லைசன்ஸ் கொடுத்தாச்சு, எப்படி வேணா விளையாடுங்க. என்ன திடீர்னு ரிவர்ஸ் படிக்கிறாங்க. டக்குன்னு நீங்க ஜடேஜாவெல்லாம் போடவே இல்லை. நார்மல் டெலிவரி கட்டடிக்கிற போல அவர் ஸ்பீப்ல மிட்விக்கெட் மேலே பிளாட்டா பவுண்டரி அடிக்கிறாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அவங்க பாசிட்டிவா விளையாடுறாங்க. நமக்கு கொஞ்சம் டிரான்சிஷன் பீரியடு, கௌதம் கம்பீர் இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாரு. ஈவன் பந்துக்கே ஒரு மெசேஜ் கொடுத்தாரு. அந்த மெசேஜ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பந்து கொஞ்சம் செடேட்டிவா ஆட ஆரம்பிச்சு அவுட் ஆயிட்டாரு. அது சொல்ல முடியாது, அதனாலதான் சொல்ல முடியாது, என்ன மெசேஜ் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நல்லா விளையாடி இருக்காங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸும் நல்லா விளையாடுவாங்க, அதுன்னு நம்பிக்கை இருக்கு. ஆனா நமக்கு சன்னியா இருக்கணும் கண்டிஷன்ஸ். அங்க கொஞ்சம் ஓவர் காஸ்ட் தான் நம்ம கஷ்டப்படுறோம். இப்போ லேட் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷனே இல்லை, அதுதான் பெரிய சேடா இருக்கு. என்ன சொல்றது, நாற்பத்தோரு ரன்னுக்கு ஏழு பேர் அவுட் ஆயிருக்காங்க, ஏழு பேர். பட் டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ், ரெண்டு பேர் ஷார்ட் ஆடினாங்க, ரெண்டு பேர் நல்ல டெலிவரி அவுட் ஆனாங்க. நம்ம டெய்லாம் பாத்தீங்கன்னா ஜோஷ் அந்த டாங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா Quick அவர், நல்ல நல்ல குயிக் அவர் எல்லாரையும் எடுத்துட்டாரு டக்கு டக்குன்னு.
JoshTongue.
ஸோ ஸ்கோர் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்கல. Four thirty for three, four seventy one all out. நாற்பத்தோரு ரனுக்கு ஏழு பேர் அவுட்டா இருக்காங்க. அதுக்கு ஒரு சேடா இருக்கு, பின்னாடி ஒரு ரெசிஸ்டன்ஸும் இல்லையேன்றது சூழ்நிலை. கம்மிங் டேஸ்ல கொஞ்சம் நல்லா ஆடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. பட் ஆஸ் it is பாத்தீங்கன்னா இப்போ அவங்க பேட்ஸ்மேன் எனக்கு எனக்கு நான் பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவா ஆடுறாங்க, தைரியமா ஆடுறாங்க. ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்ன்றது அவங்க மைண்ட்ல இல்லவே இல்லை. JoeRoot மட்டும் கொஞ்சம் ஏதோ இருக்கிற மாதிரி இருந்தது, அவர் கொஞ்சம் கா கால் நகராம இருந்தது. பட் அவர் அவரோட செடேட்டிவ் இன்னிங்ஸ் ஆடினாரு. பட் அவுட் ஆனது பாரு நீங்க சொன்ன மாதிரி தான் கேட்ச் பண்ணி தான் கொடுத்தாரு அவர் கடைசியில. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மேட்ச் ஈவனா பேலன்ஸா இருக்கு. நெக்ஸ்ட் தேர்ட் டே மார்னிங் வந்து கொஞ்சம் ஏதாவது ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஓவர் காஸ்ட் இருந்ததுன்னா நம்ம போலர்ஸ் நல்லா போடுவோம்னு நான் நம்புறேன்.
ஓகே, ஸோ இப்போ இந்த போலிங் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்ப்போம். இப்போ போல ஃபர்ஸ்ட் டே அவங்க போலிங் போட்ட போது நீங்கள் சொன்னீங்க டாஸ் வின் பண்ணி அவங்க எதுக்கு நம்மளை பேட் பண்ண வச்சாங்கன்னு. எனக்கு ஒரு பார்வை இருக்குது அதில். நான் சொன்ன மாதிரி இந்த first test match in England இந்தியாவோட ரெக்கார்ட் ரொம்ப நல்லா இல்லை ஃபர்ஸ்ட் டே விளையாடினாங்கன்னா, அது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த இங்கிலீஷ் கண்டிஷன்ஸில் இந்த லாஸ்ட் ஒரு five ten five years ten years கூட சொல்லலாம், fourth day and fifth day wicket ரொம்ப ஸ்லோ ஆகிடுது. Fourth day and fifth day wicket slow ஆகிற பட்சத்தில் ஒரு ஃபிஃப்த் டே போச்சுன்னா பேட்டிங் ஆடுறது கஷ்டன்ற நிலைமையெல்லாம் மாறி போச்சு இன்னைக்கு இங்கிலாந்தில். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் எங்களால் சேஸ் பண்ண முடியும், முந்நூறுனா கூட எங்களால் சேஸ் பண்ண முடியும், விக்கெட்டில் அவ்வளோ ஹெல்ப் இருக்காது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த ஒரு ரீசன்னால் தான் ரெண்டு விஷயம். ஒன்று, இந்தியா வந்து இங்கிலாந்தில் ஃபர்ஸ்ட் டே விளையாடினாங்கன்னா நல்லா ரன் அடிச்சதில்லை வரலாறு ரீதியாக பார்த்தோன்னா. ஒரே ஒரு வாட்டி பண்ணாங்க, கங்குலி டிராவிட் பார்ட்னர்ஷிப் போது இருந்தது. அதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப very very few matches first test match அது இங்கிலாந்தில் கஷ்டமாக கஷ்டப்படுவாங்க, அதனால கொடுத்துருக்காங்க. பட் நவதெல்லஸ் அவங்களோட போலிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் Mark Robinson, Matt Wood and Jofra Archer இல்லை. அவங்க இன்னும் அவங்க அதே மாதிரி ஸ்டூவர்ட் ப்ராடும் ஆண்டர்சனும் இல்லாதது அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். அவங்க இன்னும் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க ஸ்டூவர்ட் ப்ராட் மாதிரியோ இல்லை ஆண்டர்சன் மாதிரியோ ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கல. எப்படி நம்ம வந்து ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலிக்கு யார் ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கோ, அதே மாதிரி அவங்களுக்கு அந்த கேள்வி இருக்கு. நம்ம பார்த்தபோது JoshTongue ஃபாஸ்ட்டாக போடுறாரு, but still I don't think அந்த லெவலுக்கு இல்லை இன்னும். அதனால போலிங்கை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து கொஞ்சம் வீக்கர்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்தியா போலிங்கை பொறுத்த வரைக்கும்
கண்டிப்பா கண்டிப்பா வீக்கா தான் இருக்கிற மாதிரி தோன்றுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆர்ச்சர் நெக்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பா வந்துருவாரு. ஏன்னா அவருக்கு வந்து ஃபிட்னஸ், அவர் வந்து அவரோட ஃபிட்னஸ் இவங்க இசிபி பார்க்கணுன்றதுக்காக ஒரு மேட்ச் ஆட சொல்லிருக்காங்க சசஸுக்கு. அவர் ஆடி இருப்பாரு, அது ஒன்றும் இல்லை பெரிய இதில். செகண்ட் டெஸ்ட் கண்டிப்பா அவர் ஆடுவாரு. அவர் இந்த கேர்ஸ் பிளேஸ்ல ஆடுவாரு. ஏன்னா இவர் இந்த நாலு விக்கெட் எடுத்தனால இவர் யாரும் ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க புதுசா இருந்தா கூட. இவர் நல்லா குயிக்கா போறாரு, அதனால இவரை வச்சுப்பாங்க. அது தவிர வந்து இப்போ நீங்க நம்ம வந்து முதல்ல வந்து BenStokes இவ்வளவு ஓவர் போடுவான்னு கொஞ்சம் தயக்கப்பட்டோம். அவர் இருபது ஓவர் போட்டிருக்காரு, நல்லாவே போட்டாரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து பார்த்து அவரோட நல்ல நல்ல லென்த் ரைட் ஏரியாஸ்ல போட்டாரு, எஸ்பெஷலி லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்குலாம். ஸோ அது ஒரு பிளஸ் பாயிண்ட் இங்கிலாந்து இங்கிலாந்து இங்கிலீஷ்க்கு. ஆனா ஆர்ச்சர் வந்துட்டாரா இவர் இவர் போடுவாரான்றது பார்க்கணும், வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவர் நாலாவது போலரை தான் வந்து போடுறாரு. அவர் ஆர்ச்சர் வந்து அந்த ஆர்ச்சர் நிறைய ரெண்டு மூணு ஸ்பெல் ஏழு ஸ்பெல்ஸ் போடுவாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை அவங்க அவங்களோட ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சொல்ல ஆகுமெண்ட் ஆகும் இங்கிலாந்து பவுலிங் அட்டாக். பட் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் க- கம்பீர் வந்து பேட்டிங் ஆர்டர் கூட டிஸ்டர்ப் பண்ணுவார் அவர். பா- பாருங்க நீங்க வேணா, அவர் வந்து இவ- அவர் இப்பவே SaiSudharsan மேல அவருக்கு வந்து அவர் முன்னாடியே டிஸ்கஸ் நடந்திருக்கு ரெண்டு பேருக்கும். அவர் வந்து against SaiSudharsan for reasons, அது எந்த ரீசன்ஸ் சொல்ல வர. இப்போ now that he has not got runs, you hope if is going to get some crucial runs, at least forty fifty runs அடிச்சனா he will retain the place. Otherwise நீங்க சொன்ன மாதிரி அஹ், என்ன வேணா நடக்கும் கம்பீரோட ரிஜிம்ல. ஸோ ஆனா நல்லது நல்லது நடக்கும்ன்றது நம்பிக்கையில, ஏன்னா இன்னொரு இன்னிங்ஸ் இருக்கு ரெண்டு பேருக்குமே. கருண் நாயரா இன்னொரு இன்னிங்ஸ் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம சிக்ஸ்ல விளையாடுறாரு, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல.
இதுல இதுல என்னோட பார்வை என்னன்னா, கருண் நாயர் கூட அடிஷ்னல் சான்சஸ் கொடுப்பாங்க. ஆனா சாய் சுதர்ஷனுக்கு அடிஷ்னல் சான்சஸ் கிடைக்கிறது கஷ்டம். SaiSudharsan திருப்பி கண்டினியூஸா ரெண்டு மூணு ரெண்டு மூணு மேட்ச்க்கு மேல அவர் கிடைக்காது.
ஏன்னா அபிநவ் இருக்காருல்லங்க.
அந்த ரெண்டு மூணு மேட்ச்ல ஃபிஃப்டி அடிச்சாலும் பத்தாது. நம்மளே பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டில் ஒரு பிளேயர் ஃபிஃப்டி அடிச்சா பத்தாது. அபினவ் முகுந்த் ஃபிஃப்டி அடிச்சாரு, பத்ரிநாத் ஃபிஃப்டி அடிச்சாரு, அது பத்தாது. ஹண்ட்ரட் அடிச்சாதான். ஸோ இந்த த்ரீ டெஸ்ட் மேட்சஸ் ஒரு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ரன் அடிக்கணும், அப்பதான் அவரோட பிளேஸ் கேரண்டீடாக இருக்கும். அப்படின்லாம் ரொம்ப கஷ்டம். பட் நெவர்தலெஸ் நம்ம வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நம்ம அஹ், எதிர்பார்ப்போம் அஹ், சாய் சுதர்ஷனை. கருண் நாயரும் நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு எதிர்பார்ப்போம். ஏன்னா அவர் நிறைய ரன் அடிச்சிருக்காரு டொமஸ்டிக் கிரிக்கெட்ல. பட் பேட்டிங்கை பேட்டிங்கை பார்க்கறது போது பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனால் நீங்கள் போலிங் பார்க்கும்போது பும்ராவை தவிர வேற யாரும் விக்கெட் எடுக்கிற மாதிரியே போட மாட்டேன்றாங்க. இப்போ அஹ், MohammedSiraj வந்து ஒரு ஓவரில் ஒரு பால் நல்ல பால் போடுறாரு, அஞ்சு பால் வந்து எங்கெங்கேயோ போகுது. ஈஸியாக சிங்கிள் டூ அப்படின்னு எடுத்துகிட்டே இருக்காங்க. ஒரு ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணல. அவங்க ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, ப்ரெஷரை மெயின்டைன் பண்ண முடியல. இவங்க எல்லாம் சிராஜை வந்து அஹ், நல்லா போடுறாரு நல்லா போடுறாருன்னு நடுவில் கமெண்டேட்டர்ஸ்லாம் சொன்னாலும் அவர் ப்ரெஷரை வந்து ஈஸ் பண்ணி விட்டுறாரு. பும்ரா ஒரு எண்ட் நல்லா ப்ரெஷர் நல்ல ப்ரெஷர் கிரியேட் பண்ணி வச்சிருந்தா இந்த எண்டில். அதே மாதிரி PrasidhKrishna நம்ம சொல்லியிருந்தோம், எக்ஸலண்ட் போலர். அந்த Pat Cummins W T C finals first இன்னிங்ஸில் போட்ட மாதிரி லென்த் அவர் போட்டார்னா நல்லா விக்கெட் எடுக்கலாம்னு நம்ம சொன்னோம். ஆனால் அவர் என்னடான்னா ஷார்ட் ஷார்ட்டாக போட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு ரொம்ப ஷார்ட்டாக போடுறாரு. அவங்க ஈஸியாக பேக் ஃபுட்டில் தேர்ட் மேனுக்கும் ஃபைனலுக்கும் அது மாதிரி அடிச்சு புல்லும் அடிச்சு அஹ், அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக கவுண்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால பிரசித் கிருஷ்ணாவோட லென்த் மாறணும், அஹ், சிராஜோட லைன் லென்த் ரெண்டுமே மாறணும். ஏன்னா ஒன்று லெக் சைடில் போடுறாரு, இல்லை வைடாக அவுட் சைடு ஆப்ஷன் போடுறாரு, ஒன்று ஷார்ட்டாக போடுறாரு, ஒரே ஒரு பால் மட்டும் சூப்பராக போட்டுறாரு, அப்புறம் தள்ள கை வச்சுக்கிறாரு, ஓ இது மிஸ் ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி போலிங் இருந்தால் நம்ம விக்கெட் எடுக்க முடியாது. பும்ரா போடுற மாதிரி ஒரே மாதிரி போட்டுட்டே இருக்கணும், ஒரு லென்த்தில் போட்டுட்டே இருக்கணும். ஒரு அந்த மாதிரி போலிங் வந்து இன்னும் வரல அப்படிங்கிறது தான் இந்தியாவோட போலிங் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு வீக்னஸ் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. நாளை காலையில் PrasidhKrishnaவோ சிராஜோ அவங்களோட லைன் அண்ட் லென்த்தை சேஞ்ச் பண்ணினா ரெண்டு விக்கெட் எடுத்தா இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ரெண்டு விக்கெட் இப்ப இதுல இருந்து எடுத்தோம்னா வச்சுங்களேன், எஸ்பெஷலி போப்பையும் அடுத்த பேட்ஸ் இப்போ ப்ரூக்ஸுக்கு எனக்கு என்னமோ last twenty ten fifteen minutes தான் விளையாடினாரு. ரொம்ப ஜிட்ரியா இருக்கிற மாதிரி தெரியும் ஒரு பாடி லாங்குவேஜ். ஏன்னா அவுட் ஆனதுக்கு அப்புறம் கூட அடுத்த பால் கூட ஒரு மாதிரி தான் ஆனாரு. அவுட் ஆன நோ பால் மறுபடியும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் கூட. ஸோ அவருக்கு எப்படி ஆடுவார்னு தெரியல. பட் ஆனா போப் நல்லா ஆடுறாரு. தவிர இப்ப பின்னாடி வர்றவங்களும் நல்லா ஆடுவாங்கன்னு அவங்க நம்புவாங்க கண்டிப்பா. நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு விக்கெட்டு, அப்புறம் அவங்களும் லாங் டெய்ல் தான். ஸ்மித்துக்கு அப்புறம் JamieSmith துக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து டெய்ல் இருக்கு. நமக்கு அது பும்ரா நல்ல சப்போர்ட் கிடைச்சாருன்னா நமக்கு நல்லா இருக்கும்னு தோ தோன்றது. சப்போர்ட் போல் பண்ணாலே போதும் எனக்கு வந்து பும்ரா விக்கெட் எடுப்பாருன்னு தோணுது. ஏன்னா ஒரு ஸ்பெல் அப்படி அஞ்சு ஆறு ஓவர் போடுறாரு ஒரு பும்ரா. அதை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒரு ஆறு அஞ்சு ஓவர், அடுத்த ஒரு மூணு ஓவர், இப்படியே ஸ்பெல்ஸ் போடலாம். ஒரு செஷனுக்கு ஒரு எட்டு.
பழைய காலத்துல பழைய காலத்துல கபில் தேவ் போட்ட மாதிரி கபில் தேவ் அஞ்சாறு ஓவர் போட்டுட்டே இருப்பாரு.
ஆமா,
ஹாஃப் அன் அவர் பிரேக் தான் நடுவில் கிடைக்கும். அஞ்சாறு ஓவர் ஃபார்ட்டி மினிட்ஸ்.
அப்புறம் ஒரு செகண்ட் ஸ்பெல் ஒரு மூணு போடுவாரு அப்படி.
ஆமா, லஞ்சுக்கு முன்னாடி கூட ரெண்டு ஓவர் போடுவாரு.
ஆமா
ட்ரிங்க்ஸுக்கு அப்புறம் ட்ரிங்க்ஸுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு ஓவர் போடுவாரு.
ஆமா ஆமா ஆமா.
லஞ்சுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஓவர் போடுவாரு. ஸோ ஸோ ஃபர்ஸ்ட் டூ ஹவர்ஸ்லேயே ஒரு பத்து ஓவர் போட்டிருப்பாரு. மொத்தம் முப்பது ஓவர்ல பத்து ஓவர் போட்டிருப்பாரு கபில் தேவ்.
அவரு சி கபில் தேவ் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் மினிமம் போடுவார் ஒரு ஒரு டேக்கு.
யா
பட் அவருக்கு இப்போ அந்த காலங்கள் வேற. அதே மாதிரிதான் இப்ப சப்போர்ட் இல்லாம இருக்கு பும்ராக்கு. அதுதான் ஒரு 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 என்ன சொல்ல ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு.
யா ஸோ அது மாதிரி அந்த மாதிரி இப்போ வந்து பும்ராக்கு சப்போர்ட் இல்லாத
நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா இந்த காரணங்கள் மெயினா வந்து வெதர் கண்டிஷன்ஸ் தான், சன்னி கண்டிஷன்ஸ். அதுக்கு நம்ம வேற மாதிரி நினைச்சோம். அப்கோர்ஸ் கிரிக்கெட்டுக்கு நல்லதுதான். ரெண்டு நல்ல நல்ல ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க, நல்ல நல்ல ரெக்கக்னைஸ் பண்றாங்க. யார் யார் பவுண்டரி அடிச்சாலும் நல்லா கிளாப்ஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து நாலேஜபிள் க்ரௌட், இங்கிலாந்துல நாலேஜபிள் க்ரௌட்னு சொல்லி பெரிய பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால வந்து TestCricket நல்லா இருக்கு. அது மூணாவது நாளும் நல்லா நல்லா இருக்கும் கொண்டு போவாங்கன்றது நல்ல நம்பிக்கையோட இருக்கு.
இப்ப நமக்கு வந்து சமநிலையில இருக்காங்க. நாளைக்கு ரெண்டு விக்கெட் எடுத்தா இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும்.
ஆமா,
அது இல்லாமல் லஞ்ச் வரைக்கும் ப்ரூக்கும் ஆலிபோப்பும் ஆடிட்டாங்கன்னா, இல்லை ஒரு விக்கெட் மட்டும் இழந்து ஆடிட்டாங்கன்னா அவங்க நானூற்றி எழுபது கிட்டத்தட்ட வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
அவங்க நீங்க நீங்க சொல்ற மாதிரி அவங்க வந்து பிரெண்டன் மெக்கல்லம் ஸ்டைல் என்னன்னா விக்கெட்டை பத்தி கவலைப்படாத, ரன் வரணும். ஸோ முப்பது ஓவர் போட்டாங்கன்னா நூற்றி இருபது ரன் வரணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டூ ஹவர்ஸில் முப்பது ஓவரில் நூற்றி இருபது ரன் அடிச்சிட்டாங்கன்னா அதுவே முந்நூற்றி முப்பது கிட்டத்தட்ட போயிடுவாங்க. ஸோ டீ வரைக்கும் ஆனாங்கன்னா அவங்க நானூற்றம்பது கிட்டத்தட்ட வந்துடுவாங்க. ஸோ அது ஸோ அதனால அதனால இந்தியா வந்து கொஞ்சம் டைட்டாக போடணும்.
வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்க.
டைட்டாக போடலை அப்படின்னா இங்கிலாண்டோட அக்ரெசிவ் பேட்டிங்க்கு அவங்க அந்த டீ வரைக்கும் விளையாடினாங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் சிக்ஸ்டிக்கு வந்துருவாங்கன்றதான் அது நிதர்சனமான உண்மை. அதுதான், அவங்க அப்படிதான் ஆடுறாங்க கிரிக்கெட். ஸோ ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆ சொல்லுங்க.
அப்புறம் இன்னொன்னு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு பார்த்தா இன்னைக்கு இந்தியா ரெண்டு கேட்ச் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து நல்ல ஃபீல்டர்ஸ் கொடுத்த கேட்சஸ். கேட்ச் பிடிச்சது ஒருத்தர் அவுட் ஆயிட்டாரு, அதை பத்தி ஒன்றும் பெரிய இல்லை. அவர் வந்து ஆனால் விட்டது ரொம்ப ஏர்லி, செவன்த் ஓவர்லேயே ஒரு கேட்ச் விட்டாங்க ஜடேஜா, ஸ்ட்ரைட் கேட்ச். அது அது பிடிச்சிருந்தா தான் வேற விதமா கூட ஆயிருக்கலாம், இன்னும் ரெண்டு விக்கெட் எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்கலாம் நம்ம எண்ட் ஆஃப் the day. But அப்புறம் இவரும் ஜெய்ஸ்வால் ஒரு கேட்ச் விட்டாரு. ஸோ கேட்ச் ஸ்லிப் கேட்சிங்கும் கொஞ்சம் மாறி மாறி நிற்கிறாங்கன்னு கன்சிஸ்டண்டா ஒருத்தரே நிற்கிறது இல்லை. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் TestCricket ல பொறுத்த வரைக்கும். கேட்சஸ் TestCricket ல நினைச்சும் போது வராது. நீங்க கன்சிஸ்டண்டா இருக்கணும், ப்ரெஷர் மெயின்டைன் பண்ண தான் கேட்ச் வரும்.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில ஸ்லிப் கேச்சஸும் கொஞ்சம் கன்சிஸ்டண்டா நிற்கணும்னு நான்.
இல்ல கான்சென்ட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா every ball will not come to you.
ஆமா,
எல்லா பாலும் உங்களுக்கு வராது. அதனால கொஞ்சம் போர் அடிச்சு போயிடும் ஸ்லிப்பில் நிற்கும் போது. ஆனா எவ்ரி பால் நீங்க அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா எவ்ரி பால் ஏதாவது ஒரு பால் வரும். ஒரு இப்போ இருபது ஓவர்ல ஒரு பால் வரும். அப்ப அந்த அந்த பாலுக்கு ரெடியா இருக்கணும் நம்ம.
இல்ல மோரோவர் இவங்க ரொட்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸ்லிப் கேட்ச் கருண் நாயர் மட்டும் தான் ஸ்லிப், கில் நிக்கிறது இல்ல. இவர் கே எல் ராகுல் நிக்கிறாரு, ஜெய்ஸ்வால் நிக்கிறாரு. இப்போ மூணாவது ஸ்லிப் வந்தா வந்து பாத்தீங்கன்னா I think கரெக்டா எனக்கு சொல்ல சொல்ல தெரியல, யார் நிக்கிறாங்கன்னு தெரியல.
இல்ல, ஜெய்ஸ்வால் தான் நிற்கிறார். மூணாவது ஸ்லிப் ஜெய்ஸ்வால் தான்.
அப்ப கலியில யார் நிக்கிறாங்கன்னு தெரியல, யாரோ ஒருத்தர் சும்மா நிக்கிறாங்க மாதிரி தோன்றுது. கேச்சஸ் ஷூர் கேச்சஸ் தான் நிக்கணும் ஸ்லிப்ல, ஷூர் கேச்சஸ் ஷூர் கேச்சஸ் தான் நிக்கணும்.
கலியில ஜடி ஜடேஜா இல்ல சம்படி ஜடேஜா நிக்கிறாரு கலியில.
ஏன்னா கேச்சஸ் வந்து எப்போதான் வரணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கணும். அது இல்லைன்னா நீ சும்மா நான் நிக்கிறேன் நிக்கிறேன் நின்று ரெண்டு கேட்ச் ஆல்ரெடி போயிடுச்சு. அது அந்த பிடிச்சிருந்தா வேற விஷயம். ஏன்னா அந்த spell was very very lively start first five five seven overs Bumrah first spell போடும்போது ரொம்ப லைவ்லியா இருந்தது. தோ அதர் எண்ட்லேருந்து கொஞ்சம் லீக் ஆனா கூட இவரோட போடும்போது எப்பவுமே லைவ்லியா இருந்தது. விக்கெட் எப்பப்பவும் விழுற மாதிரியே இருந்தது. அதுக்கு சப்போர்ட் இல்லைன்றது, கேச்சிங் சப்போர்ட் கொஞ்சம் இல்லை அந்த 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 பீரியட்ல. லேட்டரா எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டாங்க. ஏன்னா பவுண்டரிஸ் போகும்போது நீங்க பக்கத்துல வச்சுட்டு போட முடியாது. நிறைய பவுண்டரிஸ் போச்சு ஏர்லியரா. ஏன்னா ஸ்லிப் கார்டன் ரொம்ப அதிகமா இருக்கும்போது ஃபீல்டர்ஸ் வெளியில கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் கில் வந்து பொசிஷன் ஆஃப் ஃபீல்டர்ஸ் எஸ்பெஷலி இந்த ஸ்லிப் கார்டன் கேட்சிங் கேச்சஸ் வந்து கரெக்டான ஃபீல்டரை வச்சு கன்சிஸ்டண்டா வைக்கணுன்றது என்னோட கோரிக்கை.
ஓகே, கடைசியா முதல் தொண்ணூறு நிமிடங்கள் நாளை காலை எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? எப்படி சுவாரஸ்யமா இருக்குமா? எப்படி எப்படி இது மூவ் ஆகும் மேட்ச் இந்த இந்த ஸ்டேஜ்ல இருந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு?
அது பேசிக்கலி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வெதர் தான். அவங்க சன்னியா இருந்தா மேபி ரெண்டு விக்கெட் எடுக்கலாம். இதே ஓவர் காசா இருந்தா இவங்க நாலு விக்கெட் எடுப்பாங்க. அப்படிதான் நான் தோன்றது. ஏன்னா ஓவர் காஸ்ட்ல ஏன் இப்போ லேட் இப்போ மிடில் ஆர்டருக்கு வந்தாச்சு, லேட் மிடில் ஆர்டருக்கு வந்துட்டோம் நம்ம. ஒரு விக்கெட் நல்ல விக்கெட் நல்ல பால் வந்து வச்சுங்க, மற்றவங்களை நீங்க ப்ரெஷர் போட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ரெண்டும் போடுவாங்கன்னு தான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு நான் வச்சுட்டு நான் வந்து டோட்டலா அவங்கள வந்து எலிமினேட் பண்ண முடியாது அட்டாக்ல இருந்து. அப்படின்னா அவங்க ஒரு ஸ்பெல் போடுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா good bowlers there are. But இன்னைக்கு ஒரு லென்த்துக்கு இது சனி டேல போ போடுறது போடாம இருந்திருக்கலாம். பட் கொஞ்சம் ஹெல்ப் இருந்ததுன்னா வெரி இருந்ததுன்னா ஒரு முப்பது ஓவர் போடுவாங்க டூ ஹவர்ஸ்ல, இருபத்தெட்டு முப்பது, ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. பட் சன்னியா இருந்தா ரெண்டு தான் எடுப்பாங்கன்ற எனக்கு எனக்கு தோணுது. ஒரு எண்பது ரன் அடிச்சிருவாங்க. இந்த தேர்ட்டி ஓவர்ஸோ நைன் நைன்டி கிட்ட அடிச்சிருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வந்துருவாங்க. அந்த மாதிரி ரேட்டுக்கு போனாங்கன்னா இன்னொரு டூ விக்கெட்ஸ் ஓடலாம். அப்படிதான் ஃபர்ஸ்ட் செஷன் ஓடும். இதே இது இல்ல, ரெண்டு விக்கெட் நாங்களே நாங்கள் நாலு எடுத்துட்டோம்னா அவங்க டைல ஈஸியாக எடுத்துடலாம். அவங்க டைல ஒன்றும் பெருசா இல்லை. பட் ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. நம்பர் ஆஃப் பால்ஸ் வேணா அதிகமாக வரும். ரன் அடிக்கிறது ஸ்கோப் கம்மி என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம டைல் வந்து ரன்னே அடிக்கல, டோட்டலா அவுட் ஆகிட்டே போயிட்டாங்க. அவங்க கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ணுவாங்கன்றது நம்பிக்கை.
ஓகே, அது உங்களோட நிறைவு பதிவாக எடுத்துக்கிறேன். We will come back with another episode tomorrow. Till then, take care. Thank you.
Thank you.